வணக்கம் நண்பர்களே, இந்த வார eot சீரியஸில் நாம் விடையளிக்க போகிற கேள்வி, கருவேப்பிலை சாப்பிட்டா முடி வளருமா, இல்லை கருவேப்பிலையை அரைச்சி தலையில் எண்ணெயில் கலந்து தடவுனா முடி வளருமா? பார்த்துருவாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
நம்ம ஊரில் முக்கியமாக கருவேப்பிலை சமையலுக்கு பயன்படுத்துகிறோமோ இல்லையோ, முடிக்கு பயன்படுத்துறது மிகவும் அதிகங்க. அதுவும் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா, நானே வீட்டிலலாம் பார்த்துருக்கேன், அதெல்லாம் கருவேப்பிலை அப்புறம் வேறு இதில் எதாவது அரைச்சி அப்புறம் தேங்காய் எண்ணெய் எல்லாம் கலந்து அப்புறம் அதை வந்து தலைக்கு தடவுவாங்க. பொதுவாகவே கருவேப்பிலை வந்து முடி உதிர்தலுக்கு ஹெல்ப் பண்ணும், அல்லது முடியை வந்து வலுவாக்கும், அல்லது வந்து நரைமுடியை குறைக்கும், அல்லது முடி உதிர்தலை வந்து தடுக்கும். இந்த மாதிரி நிறைய நம்பிக்கைகள் இருக்குது. இதெல்லாம் உண்மையாக? அதில் என்ன இருக்குது படிப்படியாக பார்த்துருவாங்க. பொதுவாகவே எல்லா இலைத்தழைகளில் மூலிகைகளில் இருக்கிற மாதிரி இதில் நிறைய அல்கலாய்ட்ஸ், ஃப்ளேவனாய்ட்ஸ்னு வகையான பொருட்கள் இருக்குங்க. ஸோ இதில் பொதுவாகவே ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை, அதாவது ஆக்சிஜனேற்றத்தால் செல்களில் நடக்கக்கூடிய டேமேஜை தடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். நீங்கள் எந்த மூலிகையை பார்த்தாலும் இந்த ஒரு எஃபெக்ட் கட்டாயம் இருக்க தான் செய்யும். இது இல்லாமல் முக்கியமாக இதில் என்ன இருக்குங்க, பீட்டா கரோட்டின் அப்படிங்கிற பிக்மெண்ட் இருக்குது. நம்ம கேரட்லாம் நம்ம சாப்பிட்ருக்கோம் இல்லைங்களா, கேரட், பப்பாளி, அதெல்லாம் விட்டமின் ஏ இருக்குன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் விட்டமின் ஏ இருக்காது, விட்டமின் ஏக்கான ப்ரிகர்சர் மாலிகுல் பீட்டா கரோட்டின் இருக்கும். அதுலேருந்து தான் விட்டமின் ஏ உடலுக்குள்ளே உருவாகுது. அதே பீட்டா கரோட்டின் இந்த கருவேப்பிலையிலையும் ஒரு மிதமான லெவலில் இருக்குங்க. ஸோ அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அது தாண்டி உங்களுக்கு நிறைய இதில் எசென்ஷியல் ஆயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில வகையான எண்ணெய் பசுருள்ள பொருட்கள் இருக்குது. அது தாண்டி சில ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குங்க. மஹினிம்பின், கிரினிம்பின் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சில காம்பவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் பொதுவாக இந்த கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய கெமிக்கல்கள். இது எந்த அளவுக்கு நமக்கு முடி உதிர்தலுக்கு பயன் தரும், ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுது பார்த்துருவோம். கருவேப்பிலை பற்றி இவ்வளவு நம்பிக்கைகள் இருந்தாலும் இது வரைக்கும் மனிதர்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு விஷயம் வேலை செய்தா இல்லையான்னு தீர்மானிக்கிறதுக்கு பொதுவாகவே ஒரு குரூப்புக்கு பயன்படுத்தியும் இன்னொரு குரூப்புக்கு அந்த பொருளை பயன்படுத்தாமையும் முடி வளருதா அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. அந்த மாதிரியான ஹியூமன் ட்ரையல்ஸ் இந்த கருவேப்பிலைக்கும் முடி உதிர்தலையும் சம்மந்தப்படுத்தி இல்லை அப்படிங்கிறது தான் வருத்தத்துக்குரிய விஷயம். பட் அதை சாப்பிட்டா பயன் தருமா அப்படின்னா, அதில் வந்து சாப்பிட்டா நான் சொன்னேன் இல்லைங்களா, பீட்டா கரோட்டின் இருக்குது, அப்புறம் சில ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அதனுடைய பயன்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலாமே ஒழிய, ஸோ சாப்பிட்டா ஒரு மற்ற ஒரு நீங்கள் வேறு ஒரு இலைத்தழைகள் ஒரு கீரைகள் சாப்பிட்றதுனால ஒரு என்ன பயன் தருமோ அதே பயன் தான் இருக்கும். ஸோ கருவேப்பிலையை சாப்பிட்றது முடி உதிர்தலுக்கு அந்தளவுக்கு ஹெல்ப் பண்ணுமான்னு தெரியல. பட் தலையில் தடவுறது அனிமல்ஸில் எலி ஆராய்ச்சிகளில் சில பாசிட்டிவ் முடிவு வந்திருக்கு. ஆனால் பெருசாக மனிதர்களுக்கு ஆராய்ச்சி பண்ணலை. அது பண்ணினா தான் ஒரு பாசிட்டிவாக இருக்கா இல்லையாங்கிறது தெரிய வரும். பட் மற்றபடி மக்கள் வந்து பொதுவாக பயன்படுத்திட்டு பயன் தருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் எப்பவுமே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஸோ நிறைய டைமு இந்த மாதிரியான பொருட்கள் வந்து அந்த முடியோட வேர் வரைக்கும் ஆழ வரைக்கும் போகாது. பட் சில மருந்துகள் இப்போ நமக்கே வந்து பார்த்திங்கன்னா மினாக்சிடில்னு சில மருந்துகள் இருக்குது. அதெல்லாம் வந்து தலையில் தடவுனாவே முடியோட க்ரோத்தை வந்து அதிகம் பண்ணுது. சில எஃபெக்ட் இருக்குது. நம்ம ரத்த குழாயை விரிவடைச்சது அந்த மாதிரி எஃபெக்ட் ஏதாவது இதில் இருக்கிற காம்பவுண்ட்ஸ்க்கு இருக்கான்னு தெரியல. ஸோ கட்டாயம் நம்ம சித்தம் ayurveda மருத்துவ நண்பர்கள் இருந்தால் கட்டாயம் இது ஒரு ஆராய்ச்சியாக எடுத்து பண்ணி பார்க்கலாம். ஸோ நமக்கு ஒரு ப்ரூஃப் கிடச்சிதுன்னா மற்றவங்களுக்கு அது பரிந்துரைக்கலாமா வேணாமான்னு ஒரு முடிவு செய்யறதுக்கு உபயோகமாக இருக்கும்.
இந்த கருவேப்பிலையை உணவாக உட்கொள்ளும் பொழுது அதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அப்புறம் அதில் இருக்கிற மகாநிம்பின், கிரி நிம்பின் இந்த மாதிரியான கெமிக்கல்கள், அல்கலாய்ட்ஸு உங்களுக்கு முடிக்கு பயன் தருதோ இல்லையோ, நிறைய ஆராய்ச்சிகளில் பாசிட்டிவாக சில வகையான கணையம் மற்றும் உங்களுக்கு பிளாடர் மூத்திரப்பை அதோட கேன்சரை தடுக்கக்கூடிய எஃபெக்ட் இருக்கலாம். அப்புறம் வந்து மெயினாக அல்சர், வயிறு புண்ணுக்கு உங்களுக்கு எஃபெக்ட் வந்து கொடுக்கலாம். அதுக்கு வந்து அதை தடுக்கக்கூடிய தன்மை, சில ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குதுன்னு சில நிறையா ஆராய்ச்சிகள் இருக்குது. இந்த மாதிரியான பாசிட்டிவ் முடிவுகள் இருக்குது. ஸோ அதனால் கருவேப்பிலையை தாராளமாக உணவில் நல்லாவே சேர்த்துக்குங்க. அது வந்து முடியை கொட்டுறது தடுக்குதோ இல்லையோ, வேறு நிறையா நல்ல விஷயங்கள் நமக்கு பெனிஃபிட்டு உண்டு. ஸோ சந்தோஷமாக கருவேப்பிலையை சாப்பிடுங்க.
மற்றபடி பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்திகிட்டு இருக்கலாம். பட் ஒரு நல்ல ஆராய்ச்சிகள் வந்தால் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆதாரம் கிடைக்கும்.